வணக்கம் தோழமைகளே. நாம் எதிர்பார்த்தது போலவே மீண்டும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே பிரச்சனை ஆரம்பமாகிறது. மீண்டும் ஒரு சண்டையை நோக்கி இது போகும் என்று தோன்றுகிறது. நான் இன்னைக்கு பேசுறது வந்து செவ்வாய்க்கிழமை இரவு பேசிட்டு இருக்கேன். 28ஆம் தேதி 10வது மாதம் செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு பேசுறேன். இன்று வரை நடந்த செய்தி. நான் ஒரு 2-3 நாளாக இஸ்ரேலை பற்றி பேசலை, ஒரு முக்கியமான எந்த தகவலும் இல்லை, அப்படியே போயிட்டு இருந்தது. இன்னைக்கு இரண்டு பெரிய பிரச்சனைகள் அங்கே நடந்திருக்கு. இந்த செய்தி நிச்சயமாக உங்களுக்கு தெரியாது. இந்த முதல் பாதி இன்னைக்கு நடந்தது. நாளைக்கு இஸ்ரேல் போய் அடிக்கும் போது தான் அதுதான் செய்தியாகும். இங்க என்ன சொல்லுவாங்க, இஸ்ரேல் வந்து இந்த சமாதான ஒப்பந்தத்தை மீறி போய் அடிக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு நடந்த பிரச்சனை இவனுக்கு சொல்லவே மாட்டாங்க. முதல் கோணல் முற்றிலும் கோணல் சொல்லலாம். எப்பவுமே முதல்ல ஒரு தப்பு பண்ணா அந்த தப்பு தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது, சமாதான ஒப்பந்தம் என்பது இரண்டு பக்கமும் சமாதானத்தை விரும்பணும். இஸ்ரேல் விரும்புவது போல ஹமாஸும் விரும்பினாதான் சமாதானம் வருமே ஒழிய, அந்த பேடி பயங்கரவாதிகள் நாடகம் போட்டு கொண்டிருப்பதால் நிச்சயமாக சமாதானம் ஒருபோதுமே வராது. இன்னைக்கு வரைக்கும் 15 சடல மீதிகள் இஸ்ரேலுக்கு வந்திருக்கு. இன்னும் 13 சடல மீதிகள் தரணும். இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு, ஒரு சுமூகமா போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னா, இந்த இஸ்ரேலிருந்து பிணைய கைதிகள் கடத்தி செல்லும் போது அதில் ஒரு ஆண், அவர் பேர் ஒஃபீர் ஜர்ஃபாதீர், யூத மனிதர் ஆண், இவர்களை கடத்திட்டு போய் சிறிது நாள்லயே கொல்லப்பட்டு விட்டார் அந்த நபர். இவரின் சடல மீதியை இஸ்ரேலிய இராணுவம் அவர்கள் ஒப்படைக்கல. 2023வது மாதம் டிசம்பர்ல கடைசியில் இஸ்ரேல் இராணுவம் அந்த நபரின் சடல மீதியை கொண்டு வந்து அவங்க வீட்டில் கொடுத்தாங்க. இஸ்ரேலில் கைப்பற்றினாங்க. திரும்ப 2024 மார்ச் மாசத்துல இன்னும் மீதி அந்த நபரோட கிடைச்சது. இதே ஒரு பிரச்சனை. ஒரு நபரை, அதாவது அக்டோபர் 7 தாக்குதல் நடத்தியதே தப்பு முதல்ல. அதுக்கப்புறம் பிணைய கைதிகளை இழுத்து கொண்டு போனது மிகப்பெரிய தப்பு. மூன்றாவது, பிணைய கைதிகள் சடலமானது மிகப்பெரிய தப்பு, ஏற்றுக்கொள்ள முடியாத தப்பு. இதைவிட இரண்டு பகுதியில் சடலங்கள் கிடைத்தது மிகப்பெரிய தப்பு. ஒரு நபர் கொல்லப்படுகிறார் என்றால் அந்த சடலம் முழுவதுமாக அங்கதான் இருக்கணும். ஒருவேளை குண்டு வீசுதலில் விமானத்திலிருந்து குண்டு போடும்போது மரணம் அடைந்தால் செதறி போனா கூட அந்த பகுதியில தான் செதறி போகணுமே ஒழிய, இங்க ஒரு சடலத்தின் மீதியும் இன்னொரு பகுதியில் ஒரு சடலத்தின் மீதியும் கிடைப்பது மிகப்பெரிய தப்பு. ஓகே, இந்த ரெண்டு தடவை அவங்க பெற்றுக்கொண்ட சடலத்தை வைத்து அவர்களுடைய குடும்பத்துல அடக்க ஆராதனை முடிச்சு அந்த இது அதோட க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த ஒஃபீர் ஜர்பாதிர் அவருடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இறுதி ஆராதனை நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்போ 15 சடலம் கொடுத்திருந்தாங்க ஹமாஸ்ல. நேற்று இரவு, அதாவது திங்கட்கிழமை இரவு, ஒரு சடலத்தின் மீதியை கொடுத்தாங்க, கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி 16வது சடலம் அப்படின்னாங்க. அதை கொண்டு போய் பிரேத பரிசோதனை அல்லது தடய அறிவியலுக்கு உட்படுத்தும் போது 2023ல கிடைச்ச சடல மீதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒஃபீர், அந்த மனிதரோட பிற மீதி தான் நேற்று அவங்க ஒப்படைச்சது. இன்னைக்கு இது மிக பெரிய பிரச்சனையாக இஸ்ரேலுக்கு போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு சடலம் எப்படி 3 துண்டாக்கப்படும்? ஏற்கனவே 2 பகுதியிலிருந்து அந்த சடலம் மீதி எடுத்திருக்காங்க. இப்போ மூன்றாவது ஒரு இடத்துல இருந்து அந்த சடலம் மீதி வருது அப்படின்னா, அப்ப இவங்க வந்து அந்த நபர்களை கொலை செய்து திட்டத்துடன் பல துண்டுகளாக வெட்டி அங்கங்க புதைச்சிருக்கணும் நிச்சயமா. ஏன்னா ஒரு உயிருள்ள நபரும் சரி, சடலமும் சரி, சடலமானாலும் சரி, 2-3 பக்கம் அந்த சடலம் போகாது. சடலம் ஒரு இடத்துல தான் இருக்கும். சதறினாலுமே அந்த பகுதியில தான் சதறுமே ஒழிய 2-3 பாகங்கள் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்காது. இது என்னத்தை தெள்ள தெளிவா காட்டுது அப்படின்னா, பிடிக்கப்பட்ட பிணைய கைதிகள் திட்டமிட்டு கொல்லப்பட்டு துண்டுகளாக வெட்டப்பட்டு இவர்கள் வசதிக்கேற்ப பிற்காலத்தில் பணம் பறிப்பதற்காக இந்த உடல்கள் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் சொல்லி துண்டாக்கப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி 100க்கு 100% ஊர்ஜிதமாயிருக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை இஸ்ரேல் அரசு சந்திச்சிருக்கு. இன்னைக்கு அந்த குடும்பத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன அரசாங்கம் நடத்திட்டு இருக்கீங்க, என்னுடைய மகனை வந்து கடத்திட்டு போனாங்க, அதுவே மிகப்பெரிய தப்பு, துண்டுகளாக்கி கொடுத்தாங்க சடலம் மீதியா, நாங்க இன்னைக்கு வந்து அடக்கம் பண்ணி அவனுடைய எல்லாமே அவனுக்கு முடிச்சிட்டோம். திரும்ப ஒரு மீதியை வந்து 2 வருஷம் கழிச்சு கொண்டு வந்து இப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே அவனுக்கு அடக்க ஆராதனை முடிச்சிட்டோம், இப்போ இது என்ன பண்றது? ஒரு இறந்த மனிதருக்கு எத்தனை தடவை அடக்க ஆராதனை பண்ணுவது? இது ஒரு கேள்வி. இப்ப என்ன கேட்கறாங்கன்னா, 15 சடலம் வந்திருக்குல்ல, அப்ப இந்த சடலங்களின் மீதிகளும் நிச்சயமாக துண்டுகளாக்கப்பட்டு, ஏன்னா வந்தது பூரா மீதம் தான், நிச்சயமாக இவர்கள் ஒளித்து வைத்திருப்பார்கள். நாளைக்கு பணத்துக்காக இந்த சடல மீதியை வச்சு பிரச்சனையை பண்ணுவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு இஸ்ரேல்ல மிகப்பெரிய பிரச்சனை அந்த அரசுக்கு எதிராக போகுது. நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். ஒரு பிணைய கைதிகளை சடலமாக்கிட்டு அந்த சடலத்தை அங்க வைத்து கொண்டிருப்பது ஒரு மன நோயாளித்தனம். தகுந்த முறையில் பராமரிக்காம அங்க வைத்திருப்பது ஒரு மன நோயாளி தான் தன்னுடன் சடலத்தை வைச்சிருப்பா. இதுல இதை விட பெரிய கொடுமை, துண்டுகளாக்கி அங்கேயும் இங்கேயும் ஒளிச்சு வைப்பது, பகுதி பகுதியா கொடுப்பது.
மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இன்னைக்கு வந்து இந்த பஞ்சாயத்துக்கு வந்த அமெரிக்கா பிற நாடுகளுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இது ஹமாஸுமே எதிர்பார்க்கல. அவங்க ஏதாவது வேற சடலத்துல மீதி அப்படின்னு நினைச்சிருந்துருக்கலாம். இது இப்படி ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமாக நேற்று இரவு கொடுத்திருக்க மாட்டாங்க. இது இன்னைக்கு ஆதாரப்பூர்வமாக பதிவாயிருக்கு. எந்த வித மறுப்புமே பஞ்சாயத்துக்கு வந்த நாடுகள் பேசவே முடியாது. இதுல தடய அறிவியல் சோதனை நிரூபிக்கப்பட்ட அந்த மீதம் சடலம் இப்ப இஸ்ரேல் அரசு கையில இருக்கு. இந்த பஞ்சாயத்து வந்த நாடுகளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இரண்டாவது மிக பெரிய பிரச்சனை, இன்னைக்கு இஸ்ரேல் வந்து பின்வாங்கிட்டாங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு 50% தான் இருக்காங்க, மிச்சம் 50% ஹமாஸ் வசம் இருக்கு. ஹமாஸ் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, முழுக்க முழுக்க இங்க பின்னால போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா ரகசியமாக பார்க்கும் கருவி, ரகசியமாக வீடியோ எடுக்கும் கருவி அவர்கள் ஆங்காங்கே வைத்திருக்கிறார்கள் என்பது தெரியல. ஏன்னா அது பார்வைக்கு தெரியாத, அதே சமயத்தில் பார்த்தா ஏதோ வேற ஏதோ பொருள் போல தெரியக்கூடிய வீடியோ பதிவு கேமராக்களை அங்கங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு அப்படி ஒளிச்சு வச்ச கேமரால ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் பதிவாயிருக்கு. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப சடலங்களை வந்து எகிப்து சேர்ந்து தோன்றாங்க. ரெட் கிராஸ் செஞ்சிலுவை சங்கம் மற்றும் எகிப்திய அரசாங்கத்துக்கு இஸ்ரேல் அனுமதி கொடுத்திருக்காங்க. எகிப்துக்கு ரொம்ப பெரிய அக்கறை இருக்கு. ஏன்னா நாளைக்கு பெரிய சண்டையாச்சுன்னா திரும்ப எகிப்து எல்லைக்கு தான் இந்த காசா மக்கள் 18 லட்சம் பேர் விரட்டப்படுவார்கள். ஒருவேளை எகிப்துக்குள்ள நுழைய வாய்ப்பு இருக்கு, எகிப்தோட சண்டை வரக்கே வாய்ப்பு இருக்கு. அதனால எகிப்து இன்னைக்கு வந்து கனரக இயந்திரங்கள் மூலமாக இஸ்ரேல் அனுமதியோட சடலங்கள் தோண்டிட்டு இருக்காங்க. இப்படி தோண்டப்பட்ட ஒரு பகுதி, அந்த பகுதி ஏற்கனவே தோண்டப்பட்டிருக்கு, அந்த வீடியோல ஓடிட்டு இருக்கு. அந்த பகுதியில ஒரு சடலத்தை கொண்டு வந்த ஹமாஸ் பேடிகள் புதிதான வெள்ளை துணியில வந்து சுத்தி வச்சிருக்காங்க. இந்த வீடியோ என்கிட்ட இருக்கு, முடிஞ்சா இணைக்கிறேன், அனுமதி கிடைச்சா யூடியூப்ல. ஏன்னா இது சடலம் போது பிரச்சனையாகும். அந்த சடலத்தை அவனுங்களே அந்த குழிக்குள்ள போட்டு, மிகப்பெரிய குழி, குழிக்குள்ள போட்டு மண்வெட்டி எடுத்து மண்ணை எடுத்து அந்த சடலம் பூரா மேலே போடுறானுங்க. சடலத்தை கொண்டு வந்து தான் அவனுக்கு தான், அங்கே வந்து ஒளிச்சு வைக்கிறது அவனுக்கு தான். ஒளிச்சு வச்சுக்கிட்டு செஞ்சிலுவை சங்கம் வந்த பிறகு அந்த பகுதியிலிருந்து அந்த சடலத்தை தோண்டுவது போல திரும்ப, அதாவது எடுத்து கொடுப்பது போல எடுத்து கொடுக்குறாங்க.
Hamas are lying about our hostages, and we have proof. Right now, you are watching drone footage showing Hamas terrorists throwing the remains of a deceased hostage from a building in Gaza and burying it into a pit they prepared and dug, setting it up for it to be later found by the Red Cross.
Once the Red Cross arrived, a tractor dug up the body that Hamas had already purposely hidden and pretended to find. Hamas knows exactly where the bodies of our hostages are being held, and this is exposing evidence that they are violating the ceasefire by sabotaging the attempts to retrieve the bodies. 13 deceased hostages are still in captivity in Gaza. Hamas is the reason why.
இது அனைத்துமே வீடியோல பதிவாயிருக்கு. இன்னைக்கு இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு இந்த பாலைவன பயங்கரவாதிகளும் இந்த இஸ்லாமிய பயங்கரவாத நாடுகளுக்கும் சொல்லவே தெரியல. தொடக்கத்திலிருந்து இவனுக்கு பிணத்தை கொண்டு வர்றது, போடுறது, மண்ணை தூக்கி போடுறது, செஞ்சிலுவை சங்கம் வந்த பிறகு எடுத்து கொடுப்பது எல்லாமே பதிவாயிருக்கு. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப அனைத்து சடலங்களும் இவர்கள் கைவசம் நன்றாக இருக்கிறது, எங்க இருக்குன்னு துல்லியமா தெரியுது. இதை வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டுறது ஹமாஸ் தான். நிச்சயமாக இவர்களை இப்படியே விட்டா வழிக்கு வர மாட்டார்கள் சொல்லி இன்னைக்கு இஸ்ரேல் பெரிய பிரச்சனை. அந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நிர்பந்தத்தை அந்த மக்கள் கொடுக்குறாங்க. உயிருள்ளவர்களுடன் விளையாடுவதை விட இந்த சடலத்தை வந்து துண்டு துண்டாக்கி பிரச்சனையை கொடுப்பது ஒரு நாகரிக சமுதாயம், ஒரு மனிதர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சடலம் என்பது புனிதமானது. அது நிச்சயமா அந்த புனிதத்தன்மையை காப்பாற்றணும். அதை விடுத்து இவனுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை நோக்கி நாளை வரும் நாட்கள் நகரும். நிச்சயமாக இந்த செய்திகள் எதுவுமே இங்க எழுதுறதில்லை. நாளைக்கு இஸ்ரேல் போய் அடிக்கும் போது இஸ்ரேல் போய் அடிச்சாங்க, மிகப்பெரிய படுகொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த பத்திரிகைகள், குறிப்பாக இஸ்லாமிய உலகம் வாட்ஸ்அப்ல அந்த அடிக்கிறதை மட்டும் போட்டு காட்டி அதற்கு காரணமான இந்த ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள் இவர்களை பத்தி, இவர்கள் பண்ற சில்லறை தனத்தை பத்தி பேசுறதே இல்லை. இன்று செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல்ல அவருடைய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாவுக்கு இந்த ஊழல் வழக்குல வந்து அவர் நீதிமன்றத்துக்கு ஆஜரானார். அதற்கப்புறம் மதியத்துக்கு மேல சிறப்பு அமைச்சரவை பாதுகாப்பு சபை கூடி மிகப்பெரிய நிர்பந்தம். இன்னைக்கு இஸ்ரேல்ல வந்து அந்த மக்கள் மிகப்பெரிய பிரச்சனை பண்றாங்க. நீங்க என்ன ஆட்சி நடத்துறீங்களா, உங்களுக்கு ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்லை. ஒரு சின்ன ஒரு ஹமாஸ் பயங்கரவாத பேடிக்குழு, நீங்க அவங்கள ஒழிச்சுக்கிட்டீங்க, ஒழிச்சிட்டேன்னு சொல்றீங்க, இன்னைக்கு வரைக்கும் அவன் விளையாட்டு காட்டிட்டு இருக்கான் நம்மளுக்கு, நீங்க என்னதான் நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனை. இன்னைக்கு ஒரு முக்கியமான 5 முடிவுகளை இஸ்ரேல் இன்னைக்கு எடுத்திருக்காங்க அவங்க பிரதமர் தலைமையில். முதலாவது வந்து இந்த எல்லோ லைன் 50% காசால தான் இஸ்ரேல் ராணுவம் இருக்கிறாங்க. அந்த எல்லோ லைனை தாண்ட சொல்லிட்டாங்க. நீங்க அந்த எல்லோக்குள்ளேயே இருக்க வேண்டாம், அந்த மஞ்சள் பகுதிக்குள்ள இருக்க வேண்டாம், திரும்ப நீங்க காசாக்குள் புகுந்து அங்குள்ள டனல் இன்னுமே 50% குகைகள் அங்க இருக்குன்னு சொல்றாங்க. அந்த குகைகளை நோக்கி செல்லுங்கள், அழியுங்கள், அதாவது அந்த மஞ்சள் கூட தாண்டி உள்ள போங்க அப்படிங்கறத இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இது டிக் பண்ணிட்டாங்க, போக சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது மிக முக்கியமானது, இலக்கு கொலைகள், ஹமாஸ் பயங்கரவாதிகளை, ஹமாஸ் பயங்கரவாத தலைவர்களை அவர்கள் வந்து இரு சக்கரத்தை வாகனத்தில் செல்லும் போதோ அல்லது அவங்க வீட்டில் இருக்கும் போதோ குடும்பத்துடன் கார் செல்லும் போதோ சரி, அவன் ஹமாஸ் பயங்கரவாதி அவர்கள் தலைவர் என்று சொன்னால் மொத்தமாக கொன்றுங்க. இதுக்கு டிக் பண்ணிட்டாங்க, செய்ய சொல்லிட்டாங்க. அதாவது அவன் குடும்பத்தோடு இருந்தாலும் சரி, ஏன்னா அவனோட விளையாட்டு எல்லை மீறி போகுது. இன்னுமே வந்து அவன் கூட குடும்பம் இருக்குன்னு பார்த்தாலும் வேலையாகாது. எங்க இருந்தாலும் சரி அவர்களை கொலை செய்யுங்கள், ஹமாஸ் பயங்கரவாதிகளை, தலைவர்களை. இது இரண்டாவது, இதை டிக் பண்ணி பண்ண சொல்லியாச்சு. மூன்றாவது, இன்னும் மீதம் இருக்கும் கட்டிடங்களை தரை மட்டம் ஆக்குங்கள். கொஞ்சம் மீதி இருக்கு, அதையும் தரைமட்டம் ஆக்குங்க, வேற வழியே இல்லை. ஏன்னா அப்பதான் இந்த மக்களுக்கு அழுத்தம் வரும், அப்பதான் இந்த மக்கள் ஹமாஸுக்கு எதிராக ஏதாவது பேசுவார்கள். கட்டடங்களை நாளை முதல் இடிங்கன்னு சொல்லிட்டாங்க, இதற்குமே டிக் பண்ணியாச்சு, பண்ண சொல்லிட்டாங்க. நான்காவது, இந்த பஞ்சாயத்துக்கு வந்த நாடுகளை கூப்பிட்டு அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பது, கேள்வி கேட்பது. குறிப்பாக அமெரிக்காக்கு, எகிப்து, கத்தார், ஜோர்டான், துருக்கி இதை போன்ற நாடுகள் தான் ரொம்ப பஞ்சாயத்து பண்ணது. இவர்களிடம் இந்த புகைப்படங்கள், வீடியோக்களை கொடுத்து கேள்வி கேட்கணும், ஏன் இப்படி பண்றான்னு சொல்லி. இந்த வீடியோ வந்து இன்னைக்கு தான் இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டிருக்காங்க. நாளை முதற்கொண்டு உலகத்தில் இது ஒரு பரபரப்பாக பேசப்படலாம். அந்த பகுதியில் நிச்சயமா பரபரப்பாக பேசப்படும். இதை வைத்து பஞ்சாயத்துக்கு வந்த நாடுகளுக்கு அழுத்தம் கொடுங்கள். இந்த நாலுக்குமே டிக் பண்ணியாச்சு, செய்ய சொல்லியாச்சு, உத்தரவிட்டாங்க. ஐந்தாவது மிக முக்கியமானது, ஹமாஸுடன் போட்ட அனைத்து ஒப்பந்தத்தையும் ரத்து செய்யுங்கள். இந்த ஐந்தாவது தான் பெண்டிங்கில் இருக்கு. அதாவது ஓகே பண்ணியிருக்காங்க, செய்ய சொல்ல. இவங்க என்ன சொல்றாங்க, எல்லா சமாதான ஒப்பந்தத்தையும் கேன்சல் பண்ணுங்க. ஏன்னா இதுல விளையாட்டு பண்ணது ஹமாஸ் தான். அதாவது இவ்வளோ பெரிய உலக நாடுகள் பஞ்சாயத்து பண்ணியிருக்கு, எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் இவன் இவ்வளோ விளையாடுறான் அப்படின்னா இவர்களுடன் எந்த வித சமாதானம் தேவையில்லை. உள்ளே செல்லும் உணவுப் பொருளை நிப்பாட்டுங்க, டென்ட்டுகளை நிப்பாட்டுங்க, திரும்ப உள்ள போது திரும்ப அடிக்க ஆரம்பிங்க, போரை தொடருங்கள், சமாதான ஒப்பந்தத்தை முழுவதும் ரத்து செய்யுங்கள். இது ஐந்தாவது. இந்த ஐந்து மட்டும்தான், ஐந்தாவது மட்டும்தான் பெண்டிங். மிச்ச நாளுக்குமே ஓகே பண்ணியிருக்காங்க. நாளை முதற்கொண்டு கட்டிடங்கள் இடிக்கப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். ஹமாஸ் பயங்கரவாத தலைவர்கள் குடும்பத்தோடு கொல்லப்படுவதை பார்க்கலாம். இஸ்ரேல் ராணுவம் அந்த மஞ்சள் கோட்டை தாண்டி உள்ளே செல்வதை பார்க்கலாம். இதற்கு காரணம் ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள் தான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நாளைக்கு உங்களுக்கு செய்தி எப்படி வரணும்னா, இஸ்ரேல் வந்து வேலையை முடிச்சோன்னே திரும்ப போறாங்க, அவங்க வந்து அவங்க பிணை கைதிகள்லாம் வாங்கிட்டாங்க, சடலங்கள் பாதிக்கு மேல வாங்கிட்டாங்க. இப்ப வந்து அவர்களின் ஏகாதிபத்தியத்தை காட்டுறாங்கன்னு சொல்ல இங்கெல்லாம் பேசுவாங்க. காரணம் இதுதான், இதுதான் பிரச்சனை இன்னைக்கு நடந்தது. இப்ப கடைசியா கிடைச்ச தகவல், இரவுல வந்து செவ்வாய் இரவுல வந்து ஹமாஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த இஸ்ரேல் ராணுவம் இருக்கும் அந்த மஞ்சள் கோடு, அந்த மஞ்சள் கோடுக்கு அந்த பக்கம் சலசலப்பு தென்படுகிறது இஸ்ரேல் ராணுவத்துக்கிட்ட. அவர்கள் நகர்வதற்கு டாங்குகளையும் மற்ற கனரக வாகனங்களையும் தயார்படுத்திட்டு இருக்காங்க. அந்த பகுதி பூரா இஸ்ரேல் ராணுவத்திடம் சலசலப்பு தென்படுகிறது. இதுதான் கடைசியா அரபிய பத்திரிகை கொடுத்த செய்தி. நிச்சயமாக வருகின்ற நாட்கள்ல நிச்சயமான தாக்குதல், இதுக்கு வேற வழியே இல்லை. இவங்களை வந்து கொல்லுவது மட்டுமே மிகச்சிறந்த வழி. இவனுக்கு ஆதரவா பேசுறவனை, இவனுக்கு கூட இருக்க, அதாவது இவனை புகழ்றவனை எல்லாத்தையும் கொன்று அந்த மீதம் இருக்கும் கட்டடங்களை தரமட்டமாக்கி வாழ வழி இல்லாமல் செய்வது ஒண்ணு மிகச்சிறந்த வழி. இவர்களுடைய சமாதானம் என்பது எடுபடவே எடுபடாது. இவர்களின் பிறப்பில், இவர்கள் அடிப்படையிலேயே இவங்ககிட்ட பிரச்சனை இருக்கு. அது புரிய வைப்பதற்கு தான் இந்த பதிவு. அதே போல கடைசி நான் சொல்றேன், முதல் கோணல் அது முற்றிலும் கோணல், அது அப்படியே தான் போகும். அக்டோபர் 7 உள்ள வந்து தாக்குதல் நடத்தியது தப்பு, அந்த மக்களை இழுத்து சென்றது தப்பு, இழுத்து சென்ற மக்களை சடலமாக்கியது தப்பு, சடலங்களை துண்டு துண்டாக்கி ஒளிச்சு வச்சது தப்பு. இந்த முதல் இத்தனை கோணல்கள் தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். நன்றிகள்.